இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, தமிழ் பழமொழி ஒன்று உண்டு, உப்பிட்டவரை உள்ளளவும் நினைத்து பார்க்க வேண்டும் என்று சொல்வார்கள். உப்பிட்டவரையே உள்ளளவும் நினைக்க வேண்டும் என்றால் நமக்காக தன் உடலையும் இரத்தத்தையும் கொடுத்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை எப்படி எண்ண வேண்டும் என்பதையும் நான் நினைத்து பார்க்க வேண்டும். இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, இன்றைய நாளிலே நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய திருவுடல் திருரத்த பெருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எனவே நம்முடைய உடலை நாம் ஒப்பு கொடுத்து இந்த திருப்பலியிலே நாம் ஜெபிக்க வேண்டும். இந்த விழா எப்பொழுது ஆரம்பமானது என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். 12ஆம் நூற்றாண்டிலே 13 வயது சிறுமி ஜூலியானாவிற்கு ஒரு கனவு வந்தது. அந்த கனவிலே ஒரு முழு நிலா ஒன்று தெரிகிறது. அந்த நிலாவினுடைய மையத்தில் கொடூரமான ஒரு கரும் புள்ளி அவருக்கு தெரிகிறது. அந்த 13 வயது சிறுமி, ஆண்டவரே என்ன இது, எனக்கு புரியவில்லையே என்று கேட்கும்போது ஆண்டவர் அவரோடு உரையாடுகிறார். இந்த திரு அவையான இந்த முழு நிலவில் நற்கருணை என்ற ஒன்று, அதாவது என் உடல் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறது. எனவே நீர் சென்று திருத்தந்தையிடம் சொல்லி நற்கருணை பக்தி முயற்சியை அதிகம் ஆர்வம் காட்டச் சொல்லு என்று சொல்லுகிறார். அந்த 13 வயது சிறுமி எழுந்து அப்பொழுது இருந்த அந்த பங்கு தந்தையிடமும் அங்கிருந்த பெரியோரிடம் சொல்லுகிறார். ஆனால் அவருடைய சொல் உதாசீனப்படுத்தப்படுகிறது. அதை தன் உள்ளத்தில் கொண்டிருந்த ஜூலியானா வளர்ந்து பெரிய ஆளாக மாறி புனித அகுஸ்தினார் சபையிலே சேர்ந்து அந்த சபையினுடைய தலைவியாக மாறி பிறகு அனைவரிடமும் சென்று அந்த கனவை கொண்டு போய் சேர்க்கிறார். ஏனென்றால் அவருக்கு அந்நாள் மட்டும் அந்த கனவு மீண்டும் மீண்டும் வந்து கொண்டிருந்தது. அதன் பிறகு 4ஆம் அர்பன் திருத்தந்தை அவர்கள் இந்த கனவை மிக முக்கியமாக எடுத்துக்கொண்டு நற்கருணை பக்தி மிகவும் முக்கியம் என்று எடுத்து அதை தன் ஏடுகளிலே எழுதி இதை ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு திருவிழாவாக கொண்டாட வேண்டும் என்று சொல்கிறார். அப்படி சொன்ன அந்த இடத்திலிருந்துதான் அந்த சிறுமியாக இருந்த ஜூலியானாவினுடைய அந்த கனவில் வந்தவர்தான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த நற்கருணையாக காட்டுகிறார். எனவே அப்படிப்பட்ட அந்த சூழலில் திருத்தந்தை 4ஆம் அர்பன் அவர்கள் இதை கொண்டாட அனுமதி கொடுக்கிறார்கள். 12ஆம் நூற்றாண்டில் தொடங்கிய அந்த திருவிழா இன்று வரையிலும் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
அதே திருத்தந்தை நான்காம் அர்பன் அப்பொழுது இருந்த புனித தாமஸ் அக்குவினாசிடம் சென்று, தாமஸ், நீ எத்தனையோ நூல்கள் எழுதிவிட்டாய், நீ நற்கருணைக்கென்ற ஒரே ஒரு பாடலை மட்டும் எழுதும் என்று சொல்லுகிறார். அதை ஏற்றுக்கொண்ட புனித தாமஸ் அக்குவினாஸ் கிட்டத்தட்ட பல பாடல்களை எழுதுகிறார் நற்கருணைக்காக. ஆனால் எந்த பாடலிலும் ஒரு திருப்தி அவருக்கே இருந்ததாக தெரியவில்லை. மீண்டுமாக அனைத்து புத்தகங்களையும் நிறுத்திவிட்டு நற்கருணையின் முன்னால் 4 ஆண்டுகள் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறார். 4ஆம் ஆண்டின் முடிவில் ஒரு பாடல் எழுதுகிறார். அந்த பாடலைத்தான் நாமும் இன்று பாடிக்கொண்டிருக்கிறோம். மாண்புயர் இவ்வருள் அனுமானத்தை என்ற அந்த மாண்புயர் கீதத்தை நாம் பாடிக்கொண்டிருக்கிறோம். அந்த பாடல் ஓராண்டுகள் ஈராண்டுகளில் அல்ல, 4 ஆண்டுகளாக எழுதப்பட்டதை நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததுதான் இந்த நற்கருணை என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் முதல் முதலாக நற்கருணை வாங்கியவர் யூதாசு இஸ்காரியோத்து என்று நமக்கு நல்லா தெரியும். ஆண்டவர் கொடுத்த நற்கருணையே யூதாசு இஸ்காரியோத்துக்குள் சாத்தானாக செல்கிறது நாம் கண்ணோக்க வேண்டும். அப்ப நமக்கு என்ன தெரியணும் அப்படின்னா, அப்ப நான் அன்று யூதாசு இயேசு கிறிஸ்துவிடம் வாங்கிய நற்கருணையிலேயே சாத்தான் இருக்கிறது என்றால் இப்பொழுது என் மனநிலை எப்படி இருக்குது என்ற ஒரு சிறு கேள்வியும் நம்மிடையே இருக்கும். அதற்குத்தான் புனித பதுவி அந்துனியார் அழகாக ஒரு விளக்கம் கொடுக்கிறார். யூதாசு இஸ்காரியோத்து நற்கருணையை வாங்கும் போதே எனக்கு இயேசு வேண்டாம் என்ற மனநிலையில் வாங்கினார். ஆகையால் தான் யூதாசு இஸ்காரியோத்துக்குள் இயேசு செல்லவில்லை, மாறாக சாத்தான் செல்லுகிறது. நாம் எப்பொழுதெல்லாம் நம் இல்லத்திலும் உள்ளத்திலும் தூயதை வரவேற்காமல் இருக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் தீயதிற்கு இடம் கொடுக்கிறோம் என்பது பொருள். அதனால்தான் யூதாசு இஸ்காரியோத்து இயேசு எனக்கு வேண்டாம் என புறக்கணிக்கிறார். உடனடியாக சாத்தான் அந்த இடத்தை பிடித்துக் கொள்கிறான். ஆண்டவர் இயேசு அழகாக ஒரு வார்த்தை சொல்வார் யூதாசை பார்த்து, நீ செய்யவிருப்பதை விரைவாக செய் என சொல்லி முடிப்பார். அப்பொழுது யூதாசு இஸ்காரியோத்து தீயவனுக்கு கட்டுப்பட்டவனாய் தீயதை செய்ய புறப்படுகிறார். நாமும் இன்று அன்றாட திருப்பலியில் இருக்கிறோம். அந்த திருப்பலியில் நாமும் ஒரு அருட்சகோதரி அருத்தந்தை நற்கருணை கொடுக்கும்போது ஆமேன் என சொல்லி வாங்குகிறோம். ஆனால் வாங்கி கொடுத்த பிறகு இந்த எலும்பில்லாத நாக்கு என்னென்ன செய்கிறது என்பதையும் நாம் பார்க்க வேண்டும். நாம் திருப்பலி முடிந்த பிறகு யூதாசுவினுடைய சீடர்களாகத்தான் நம்மில் பல பேர் செல்கிறோமே ஒழிய இயேசு கிறிஸ்துவினுடைய சீடர்களாக செல்ல முடியவில்லை.
அன்பிற்கினிய உறவுகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வாழும்போது தன்னை துன்புறுத்தியவர்களை சிலுவையில் இருந்து மன்னிக்கிறார், துன்பத்தில் இருந்து மன்னிக்கிறார். தந்தையே, இவர்கள் அறியாது செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என சொல்லுகிறார். அதே போல அவருடைய உடலை தொட்ட 12 ஆண்டுகள் இரத்தப்போக்கூடிய பெண்மணி சுகம் பெறுகிறார். இறந்த பிறகு அவருடைய விலாவெலும்பிலே குத்திய ஒரு கண் பார்வையற்ற புனித லாங்கினஸுக்கு பார்வை கிடைக்கிறது. அப்பொழுது அவர்களுக்கு அந்த நம்பிக்கையினால் கிடைத்த அந்த வெற்றி ஏன் இன்று நம்மில் கிடைக்கவில்லை? ஏனென்றால் நமக்கு நற்கருணையின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை குறைவு. நாம் அந்த நற்கருணையை வாங்கிய பிறகு அப்பட்டமாக கோவிலுக்கு வெளியே சென்று மற்றவர்களை பற்றி இல்லாதது பொல்லாதது எல்லாம் பேசும்போது நாமும் யூதாசினுடைய நாக்குகளாகத்தான் மாறுகிறோம். நாம் மற்றவர்களை தூற்றி பேசும்போதும் நாம் யூதாசினுடைய நாக்காகத்தான் மாறுகிறோம். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை கவனித்து பாருங்கள். தன்னை துன்புறுத்தியவரை மன்னித்தார். தன்னிடம் சுகம் பெற வருபவர்களுக்கு சுகம் கொடுத்தார். தன்னிடமிருந்து வல்லமையை தான் வெளியே கொண்டு வந்தார். வலக்கன்னத்தில் அறைந்தவர்களுக்கு இடகன்னத்தையும் காட்டினார். என்னை துன்புறுத்துவோருக்காக நான் ஜெபிக்கிறேன், ஜெபிக்கவும் சொன்னார். அதனால் தான் நம்ம விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே என ஜெபம் சொல்லும்போது அதில் ஒரு வரி வரும், எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களையும் மன்னியும் இறைவா என சொல்லுகிறோம். ஆனால் உண்மையிலேயே நாம் மன்னித்தோம் என்றால் அது ஜெபம். நாம் மன்னிக்காவிட்டால் என்றால் அது வெறும் சத்தம். சத்தம் வேறு, ஜெபம் வேறு. அப்ப நான் ஒவ்வொரு நாளும் திருப்பலியில் சத்தம் போடுகிறேனா, இல்லை ஜெபம் செய்கிறேனா? அந்த நற்கருணை ஆண்டவரோடு இணைகிறேனா, இல்லை அவரிடமிருந்து பிரிகிறேனா என்பதையும் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்று பிரிவினை சகோதரர்கள் இந்த நற்கருணைக்கு நம்பிக்கை இருக்கிறதா, இந்த நற்கருணையில் எப்படி இயேசு இருக்கிறார் என கேட்கிறார்கள். அதற்கும் புனித பதுவையந்தனுடைய வாழ்விலே நடந்த உண்மை சம்பவத்தை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒரு கழுதைக்கு 3 நாள் பட்டினி போடுகிறார் நற்கருணையின் மீது நம்பிக்கை இல்லாத ஒரு விசுவாசி. நற்கருணை மீது நம்பிக்கை இல்லாத ஒரு விசுவாசி, நன்கு கவனிக்க வேண்டும். அப்படிப்பட்டவர் அவருக்கு முன்னால் பதுவையந்துன நற்கருணையை காட்டுகிறார். அந்த கழுதை 3 நாள் உணவு உண்ணாமல் இருப்பதனால் பசியாக இருக்கும், நற்கருணை உண்ணும் என எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த நம்பிக்கை இல்லாத விசுவாசி நற்கருணையை பார்த்தவுடன், கழுதை முழங்கால் படியிட்டவுடன் அந்த பெரிய கழுதை, அதாவது ஆறறிவு கழுதை முழங்கால் போட தொடங்கியது. எனவே அன்பிற்கினிய உறவுகளே, 5 அறிவு கழுதைக்கு தெரிகிறது நற்கருணையில் இயேசு இருக்கிறார் என. ஆனால் 6 அறிவு மிக்க மனிதர்கள் என சொல்லப்படக்கூடிய மிகப்பெரிய கழுதைகளாகிய நமக்கு தெரியவில்லை அதில் இயேசு இருக்கிறார் என தெரியவில்லை. எனவே நாமும் புறப்பட வேண்டும், நம்பிக்கையில் நிலைத்திருக்க வேண்டும் என்பதை நாம் மணியமாக கொண்டு சிந்திக்க வேண்டும். புனித தொன்போஸ்கோ அவர்கள் ஒரு கனவு கண்டார். மிகப்பெரிய ஒரு கப்பல் நடுவில் இருக்கிறது, ஆனால் சுற்றி பல்லாயிரக்கணக்கான சிறிய கப்பல்கள் அந்த பெரிய கப்பலை தாக்கி கொண்டிருக்கிறது. இது தொன்போஸ்கோவிற்கு மிகப்பெரிய கனவாக வந்து கொண்டிருந்தது. இறுதியில் ஒரு தீர்வு கிடைக்கிறது. என்னவென்றால், அந்த பெரிய கப்பல் தான் திருச்சபை, நம்முடைய திரு அவை, கத்தோலிக்க திரு அவை தான் இந்த பெரிய கப்பல். இந்த சின்ன சின்ன கப்பல்கள், குட்டி கப்பல்கள் என்னவென்று பார்த்தோம் என்றால், அது நம்மிடமிருந்து பிரிந்து சென்றது. நற்கருணை மீது நம்பிக்கை இல்லாமல், அன்னை மரியா மீது நம்பிக்கை இல்லாமல் பிரிந்து சென்ற அந்த பிரிவினை ஆகிய சகோதர சகோதரிகள் சிறிய கப்பல்களாக இருந்து நம்முடைய பெரிய கப்பலாகிய திரு அவை சுட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது தொன்போஸ்கோவை அங்கிருந்த வானதூதர்கள் பிடித்து அந்த பெரிய கப்பலில் 2 தூண்கள் இருக்கிறது, அந்த தூண்களுக்குள்ளாக ஒளித்து வைக்கிறார்கள். அதில் ஒரு தூண் நற்கருணை, இன்னொரு தூண் அன்னை மரியாள். நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவ்வுலகிலிருந்து பிரியும் போது நம்மிடம் 2 முக்கியமானதை கொடுத்து செல்கிறார். ஒன்று, இதை என் நினைவாக செய்யுங்கள் என தன் உடலையும் இரத்தத்தையும் கொடுத்தார். 2, இதோ உம் தாய் என அன்னை மரியாளை நம்மிடம் ஒப்படைத்தார். இந்த 2 தூண்கள் தான் இன்று திரு அவையை தாங்கி கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் நம் மனதிலே எண்ணி பார்க்க வேண்டும். எனவே அப்படிப்பட்ட ஒரு உள்ளம் கொண்டவர்களாக நான் இந்த நற்கருணை பெறுகிறேன், இந்த நற்கருணைக்கு நான் உயிர் கொடுக்கிறேனா அப்படின்னு பார்க்கணும். நம்ம வாங்குற நற்கருணையில இனிப்பு கிடையாது, புளிப்பு கிடையாது, கசப்பு கிடையாது. ஆனால் நான் அந்த நற்கருணைக்கு என்ன உணவு கொடுக்கிறேன் என்பது பொருள். நற்கருணையை பெறக்கூடிய தூய நம்பிக்கையாளர்கள் என்ன செய்வார்கள் என்றால், கெட்டது வரும்போது அதை எடுத்துக்கிறவே மாட்டாங்க. நீங்க நல்லா திருவள்ளுவர் அழகா ஒரு குறள் எழுதியிருக்கிறார். என்னன்னா, வெள்ளத்தனைய மலர் நீட்ட மாந்தர்தம் உள்ளத்தனைய உயர்வு. அதாவது நீர்ப்பூவினுடைய உயரம் எவ்வளவோ, நீரினுடைய உயரம் எவ்வளவோ அவ்வளவுதான் நீர்ப்பூவினுடைய உயரம். எக்காரணத்தை கொண்டும் நீருக்குள் அந்த பூ அமுங்குவதில்லை. அதே போல நம்மை சுற்றி நம்மளை தூற்றுபவர்களாக இருக்கலாம், இல்லாதது பொல்லாதது பேசுபவர்களாக இருக்கலாம், நம்மை பழித்து பேசுபவர்களாக இருக்கலாம். நற்கருணையை வாங்கக்கூடிய ஒவ்வொரு நம்பிக்கையாளரும் அப்படிப்பட்ட அவதூறுகளில் சிக்கிக்கொள்ள மாட்டார்கள். யாரெல்லாம் நம்பிக்கை இல்லாமல் நற்கருணை வாங்குகிறார்களோ அவர்கள்தான் அந்த துன்பத்துக்குள் சிக்கி எனக்கு துன்பம், எனக்கு துன்பம் என கத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே எவ்வாறு ஒரு கடலின் மீது படகு, அந்த படகின் மீது மனிதர்களை பத்திரமாக கொண்டு செல்கிறதோ, அதே போல இந்த வாழ்க்கை என்ற கடலில் நற்கருணை என்ற படகு நம்மை தாங்கி கொண்டிருக்க வேண்டும். அதுதான் முழுமையான நற்கருணை. எனவே அன்பிற்கினிய உறவுகளே, நாமும் புறப்படுவோம், நற்கருணையோடு இணைந்து செயல்படுவோம், நற்கருணை வீரனாக இணைவோம். அதற்கான வரம் வேண்டி இந்த திருப்பலியிலே நாம் பக்தியோடு மன்றாடுவோம். ஆமென்.